பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சனை மாதிரி ரஜினிகாந்த் மண்டையிலையும் ஒன்றும் இல்லைன்னு உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி மார்கண்டேய கட்ஜு கருத்து தெரிவிச்சிருக்காரு. ரஜினிகாந்தோட அரசியல் பிரவேசத்தை குறித்து உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி மார்கண்டேய கட்ஜு ட்விட்டர்ல வெளியிட்டிருக்க கருத்து: தென்னிந்தியர்கள் மேல நான் ரொம்பவும் மரியாதை வச்சிருக்கேன். ஆனா அவங்க சினிமா நட்சத்திரங்கள் மேல முட்டாள்தனமான பக்தியை வச்சிருக்கிறத என்னால புரிஞ்சிக்க முடியல. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல நான் படிச்சப்போ ஒரு சமயம் தமிழ் நண்பர்களோடு சேர்ந்து சிவாஜி கணேசன் நடித்த படத்தை பார்க்க போனேன். அப்போ அந்த படத்தோட துவக்கத்திலேயே சிவாஜியோட காலை மட்டும் காட்டுறப்போவே ரசிகர்கள் விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணினாங்க. இப்போ ஏராளமான தென்னிந்தியர்கள் ரஜினிகாந்த் மீது பைத்தியமா இருக்காங்க. அவர் அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகணும்னு சிலர் சொல்றாங்க. ஆனா ரஜினியிடம் என்ன இருக்குது? வறுமை, வேலையின்மை, ஊட்டச்சத்து குறைபாடு, சுகாதார குறைபாடு, விவசாயிகளோட துயரம் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு அவர்கிட்ட தீர்வு இருக்குதா? அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறேன். பிறகு ஏன் அவர் அரசியலுக்கு வரணும்னு மக்கள் விரும்புறாங்க? அமிதாப் பச்சன் மாதிரியே ரஜினிகாந்த் தலையிலையும் எதுவும் இல்லைன்னு மார்கண்டேய கட்ஜு ட்விட்டர்ல அவரோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.